ஆரோக்கியமாக வாழ்ந்திடுவோம். SBM YouTube சேனலை பார்த்திடுவோம். அதில் சொல்லப்படும் அபூர்வ தகவல்களை தெரிந்து கொண்டு தெரிந்ததை அறிந்ததை புரிந்ததை திறனாய்வுகள் செய்து ஆனந்தமாக இருந்திடுவோம். உடலை பாதுகாத்திடுவோம். இந்த உலகம் போற்ற வாழ்ந்திடுவோம். வாழ்க வளர்க உயர்க வெல்க. வணக்கம், மகிழ்ச்சி, சந்தோஷம். ஆரோக்கியமாக வாழ அபூர்வ தகவல் இப்ப நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். இன்னைக்கு ஒரு நல்ல நாள் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி நான் எல்லாம் வேண்டிக்கிறேன். ஏன் நல்ல நாளா மனுஷனுக்கு இருக்கணும்னு சொன்னா, அவன் எவ்வளவோ கஷ்டத்துல, எவ்வளவோ சங்கடங்கள்ல, எவ்வளவோ இடையூறுல அவன் வாழ்ந்துகிட்டு இருப்பான். அந்த வாழ்ற ஒவ்வொரு நாள்லையும் சந்தோஷமா வாழ்ந்தா தான் அவன் உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். அப்படி ஆரோக்கியமாக அவன் வாழணும்னு சொன்னா அவன் அன்றாடு எதை சிந்திக்கணும்? பணத்தை சிந்திக்கிறதா, உணவை சிந்திக்கிறதா, உடம்பை சிந்திக்கிறதா, இல்லைன்னா ஆயுள் காலத்தை சிந்திக்கிறதா, அல்லது புள்ள குட்டியை சிந்திக்கிறதா? இது எல்லாம் சிந்திக்கிறத விட அவ ஆரோக்கியமான உடம்பை மட்டும்தான் சிந்திக்கணும். அப்படி அந்த உடம்பை சிந்திச்சு அவன் வாழ்ந்தா தான் அவன் வாழ்க்கை நல்ல விதமா வசந்தமான வாழ்க்கையா வரும். அதுக்கு என்ன காரணம், ஏன் காரணம், எதுக்கு காரணம்னு சொன்னா உங்களுக்கே தெரியாது. உங்க உடம்புக்குள்ள என்ன ஓடிக்கிட்டு இருக்குன்னு தெரியாது. கோடிக்கணக்கான நரம்புகள், ஹார்மோன்கள் எல்லாம் இயங்கிக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட உடம்பை பாதுகாத்து நீங்க வாழணும்ல. அதுக்குத்தான் நான் என்ன சொல்றேன் அப்படின்னு சொன்னா, மனித வாழ்ற போத ஆசையை அடக்குங்க. என்ன உங்களுக்கு சொத்து வேணும், சுகம் வேணும்னு சொல்லிட்டு அன்றாட நீங்க பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுங்க, சொத்து சுகமும் உங்களுக்கு கூட கடைசி வரைக்கும் வராதுங்க. என்ன சொத்து வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை. திடீர்னு நோய் வந்துருச்சுன்னா அந்த சொத்து உங்களை காப்பாத்துமா? காப்பாத்தவே காப்பாத்தாது. அதனாலதான் என்ன சொல்றேன்னா, உங்க உடம்ப பாதுகாக்கிறதுக்கு கவனம் வேணும். இந்த நல்ல நாளில் நீங்க உடம்ப பாதுகாக்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம், ஒரு கதை எனக்கு நினைவு வருது. யாரு சொன்னாங்களே, எந்த புஸ்தகத்துல படிச்சாங்கன்னா ஒன்றும் தெரியல. ஒரு அப்பன் ஒரு குழந்தைக்கு ஊட்டிக்கிட்டே இருந்திருக்கான். குழந்தை அழுது சாப்பிட்டுட்டே இருந்திருக்கு. அந்த குழந்தை அழுது சாப்பிட்டுட்டே இருந்திருக்கு. இந்த அப்பா அந்த குழந்தைகிட்ட கேட்டிருக்கான், என்னப்பா நான் ஊட்டிக்கிட்டே இருக்கேன், நீ என்ன அழுதுகிட்டே இருக்க அப்படின்னு. இல்லப்பா, நான் எதுக்கு அழுகிறேன் தெரியுமா? உனக்கே சோறு இல்லாம எனக்கே ஊட்டுறிய, அதனாலதான் நான் அழுகிறேன் அப்படின்னு. டேய், எனக்கு சோறு இருக்கோ இல்லையோ, வளரக்கூடிய நீ உனக்கு ஊட்டினாத்தான் நல்லா இருக்கும், அதனால தாண்டா ஊட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். அதுக்கு அந்த குழந்தை என்ன சொல்லியிருக்கு தெரியுமா? எப்பா, நீ சொன்னதெல்லாம் சரிதாப்பா, அந்த எறும்பு பசியா ஊறிக்கிட்டே என்னைய கடிச்சுக்கிட்டே இருக்கு, ஆனா அதுக்கு நீ கொஞ்சம் கூட சோறு ஊட்டலையே. ஏண்டா, மனுஷனுக்கே சோறு இல்லாம உனக்கு ஊட்டிக்கிட்டு இருக்கேன், இதுக்கு எறும்புக்கு வேலையா அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்ப அந்த குழந்தை சொல்லியிருக்கு அழுதுகிட்டே, போப்பா நீ ஒண்ணு, நான் எத்தனை வட்டம் அந்த எறும்பை பிடிச்சி பிடிச்சி கடிக்க கடிக்க விட்டுருக்கேன் தெரியுமா? நீ அந்த குழந்தைக்கு ஊட்டுறது மாதிரி இந்த எறும்புக்கு ஏதாவது ஊட்டினா தானே என்னை கடிக்காம இருக்கேன் அப்படின்னு அந்த குழந்தை சொல்லியிருக்கு. இது கதைக்கு இல்லைங்க, அதாவது மனுஷனுக்கு உணவு முக்கியம்தான். ஆனா அந்த பையனுக்கு ஒரு அறிவு வந்திருக்கு பாருங்க, இந்த எறும்புக்கும் ஊட்டணும்னு சொல்றான் பாருங்க. அங்கதான் நம்ம சிந்திக்கணும். மனுஷன் மட்டும் வாழணும்னு நினைக்காம நம்ம வந்து மிருகங்களுக்கும் ஊர்வன ஊர்ந்துட்டு வருது பாருங்க, அதுக்கும் உணவு போட்டு வாழணும்னு அந்த சின்ன பையன் சொன்னதுல இருந்து அந்த அறிவு எனக்கும் எட்டுது. நீங்களும் கொஞ்சம் சிந்திச்சு பார்த்து உங்க உடம்ப நல்ல ஆரோக்கியமா பாதுகாக்கிறது முக்கியம்தான். ஆனாலும் உங்க உடம்ப வந்து ஒரு சின்ன சின்ன எறும்பு கடிச்சது, மூக்குல போகுது, கண்ணுல போகுது, காதுல போகுதுன்னு சொன்னாலும் கவனமா இருக்கணும். அப்படி கவனமா இருந்தீங்கன்னா தான் ஒரு பெரிய ஆபத்துல இருந்து நீங்க வந்து விடுபடலாம். பெரிய யானையா இருக்குமுங்க, அந்த யானை கிட்ட ஒரு சித்தெரும்பு போயிடுச்சுன்னா அந்த யானை எவ்வளவு படாத பாடு படுங்க கிடையாதா? அது மாதிரிதான் நம்ம வாழ்க்கை. நம்ம உடம்ப பாதுகாக்கணும்னு சொன்னா நம்ம உணவு சாப்பிட்டுட்டு அது உள்ள போறது வரைக்கும் நம்ம ரொம்ப கவனமா இருந்து தண்ணி எல்லாம் குடிச்சு நம்ம கையெல்லாம் கழுவுறது வரைக்கும் சுத்தமா இருந்தா தான் நம்மளுக்கு நல்லது. இந்த தகவல்ல முக்கியமான விஷயம் நான் என்ன சொல்றேன்னா, ஒருவருக்கு ஒருவர் உதவி செஞ்சு வாழணும். மிருகங்களால் இருந்தாலும் சரி, ஊர்ந்து வரக்கூடிய ஒரு பறவையோ அல்லது ஒரு எறும்போ ஈயோ, இதுக்கு கூட நீங்க உணவு போட்டு வாழ்ந்தா அது வந்து மனித ஜென்மத்துக்கு ஒரு புண்ணியம்ங்க. அதுதாங்க இன்னைக்கு இந்த தகவல்.